Hello FM கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜி.வி. செல்வம் அவர்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட பர்த்டேக்காக விஷ் பண்றதுக்கு இப்ப நம்ம கூட வெயிட் லிஃப்டர் Sathish Sivalingam இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வேலூர் டிஸ்ட்ரிக்ட் வெயிட் லிஃப்டிங் அசோசியேஷனோட ஹானரபிள் பிரசிடென்ட். ஸோ அவரோட சப்போர்ட்டால நாங்கள் வந்து ஸ்பெஷலாக வேலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பளு தூக்குதல் இந்த விளையாட்டை வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப மேலே கொண்டு போயிருக்கோம். ஸோ அது வந்து கண்டிப்பாக அவரோட சப்போர்ட்டால தான். லாஸ்ட் இயரும் பார்த்தீங்கன்னா அவரோட சப்போர்ட்டால தான் நாங்கள் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்டேட் சாம்பியன்ஷிப் வந்து நம்ம வேலூர் விஐடி கேம்பஸ்ல வந்து நடத்தி முடிச்சோம். ஸோ அது வந்து இன்னைக்கு வரையும் பேசிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வம் சாரோட அந்த ஒரு motivation, as a sports person என்கிட்ட எல்லாரும் கேட்பாங்க உங்களோட மோட்டிவேட்டர் யாரு அப்படின்னு. ஸோ நிறைய பேர் என்ன மோட்டிவேஷனாக வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் எனக்கு ஒரு இந்த யங்ஸ்டரா ஸோ அவரோட அந்த அச்சீவ்மெண்ட்ஸ், அவரோட அந்த தன்னம்பிக்கை, ஸோ அவரோட அந்த சப்போர்ட், எந்த டைம்ல எந்த ஒரு உதவி கேட்டாலும் வந்து அவர் பண்ணுவார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த தருணத்துல அவருக்கு வந்து என்னோட மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, தொடர்ந்து இணைஞ்சிருங்க.